வணக்கம். நேற்று பாக்யராஜ் சார் அவர்கள் ஒரு திரைப்பட ஃபங்க்ஷனில் ஒரு மேட்ரு சொன்னார். அதாவது சினிமா துறையில் வாரிசுக்கெல்லாம் வர முடியல, ஜெயிக்க முடியல, ஆனால் அரசியல்லாம் ஈஸியாக வந்துடுறாங்கன்னு உதயநிதி ஸ்டாலினை பற்றி ஒரு கமெண்ட் அடிச்சிட்டாரு. இது எல்லா பத்திரிகையும் ஊடகங்களிலும் வந்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரியே திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இளைஞரணி செயலாளராக பதவி பிரமாணம் செய்து வைத்து விட்டார். அவரும் இன்னைக்கு இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று விட்டார். உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் ஹீரோ. அவர் ஓகே ஓகேன்னு முதல் படத்தில் நடித்தார். அந்த படம் ஒன்று தான் ஓடிச்சு. அது பிறகு ஏழு எட்டு படம் நடித்தார். நயன்தாரா என்ன, தமன்னா என்ன, ஹன்சிகா என்ன, திரிஷா என்ன, எல்லாரோடையும் சேர்ந்து நடிச்சாலும் அவர்கிட்ட காசு இருக்குல்ல, அதனால அவரே ப்ரொடியூசரு, அவரே எல்லாம் பண்ணி படங்கள்லாம் எடுத்தார். ஆனால் அந்த இந்த படமும் ஓடல. இப்போ சரின்ட்டு அரசியலுக்கு வந்துட்டார். அவங்க அப்பாவும் பச்சை கொடி காட்டிட்டார். ஆனால் நான் அந்த திமுக சரித்திரத்தை அப்படி திருப்பி பார்க்குறேன். என்னடா இது, இவங்க எப்படா திமுகலேருந்து இன்னைக்கு தலைவராக ஸ்டாலின் இருக்காருன்னு அவங்க அப்பா கலைஞர், இன்னைக்கு பேரன் வர்றேன், சரி ஓகே அப்பா கொடுக்குற ஒரு பட்டம் ஒரு பதவின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். திமுக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கே வந்து சிவாஜி கணேசன் திமுகவில் இருந்தார், எம்ஜிஆர் வந்து காங்கிரஸில் இருந்தார். ரெண்டு பேருக்கும் இடம் மாறிச்சு. எப்படி மாறிச்சுன்னா, டைரக்டர் ஏ பீம்சிங் சார் வந்து சிவாஜி கணேசனை கூட்டிகிட்டு போய் திருப்பதி கூட்டு போய் சாமி கும்பிட வச்சுட்டார். அவ்வளோதான். திமுகவில் இருந்த சிவாஜி கணேசனை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இந்த சமயம் பார்த்து எம்ஜிஆர் வந்து திமுகவில் போய் சேர்ந்தாரு. அங்கிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து எம்ஜிஆரை வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஓகே, நமக்கு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வேணும், பணம் கணம் கொடுக்கறதுக்கும் கட்சி கட்சி நடத்துறதுக்கு மீட்டிங் போறதுக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் எம்ஜிஆர் இருந்தால் பெட்டர்னு அவர் நினைச்சிட்டார். எம்ஜிஆர் என்ன நினைச்சாருன்னா, நமக்கு ஒரு இனிஷியல் கிடைக்கும், தொண்டர்கள் இருக்காங்க, திமுக கட்சின்னு ஒரு பேக்கிங் இருந்தால் நம்ம சினிமா ஓடுறதுக்கும் ஓட்டுறதுக்கும் ஒரு வசதியாக இருக்குன்னு நினைச்சிட்டு அவரும் ஓகேன்னா திமுகவில் இருந்தார். உடனே சிவாஜி கணேசன் வந்து காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டார். இதுதான் நடந்த அரசியல். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு கிடந்தார். ஒன்று அதே ஒரு போட்டோ, எம்ஜிஆர் போட்டோ போட்டு ஆதரிப்பீர் உதயசூரியன், அவ்வளவுதான். அறுபத்தேழுல காமராஜர் விருதுநகர்ல தோக்குறாரு. திமுக ஆட்சி, பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சிஎம் உட்காந்துட்டாரு. அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் எம்ஜிஆருடைய உதவியுடன் அவர் சிஎம் உட்காந்துட்டாரு. நைன்டீன் செவன்டி அங்கே வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அவரே டைரக்ஷன் பண்ணி ஒரு படம் உலகம் சுற்றும் வாலிபன், அது ஃபுல்லாக ஃபாரின்ல ஷூட்டிங். அங்கே ஷூட்டிங்கில் அவர் ஜாலியாக ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு அவர் சொல்கிறாரு, அப்பா ஜாலியாக இருக்குப்பா இந்த மாதிரி ஒரு படம், வருஷத்துக்கு ஒரு படம், நம்ம ஃபாரின் போடுறோம், ஷூட்டிங் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கும், நமக்கு சினிமாவே போதுண்டா அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதையே அவர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் ஒரு சின்ன ஊழல், ஒரு சரசம், ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ட்ராடிக்டரி வந்துச்சு, ஒரு சண்டை வந்துச்சு, அது இதுன்னு மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் ஃபோக்கஸ் ஆச்சு. என்னடா உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கலைஞர் அவர்கள் வந்து மூக்கா முத்துவை வந்து ஹீரோவை போட்டு ஒரு படம் எடுத்தார். படத்துக்கு பேர் பிள்ளையோ பிள்ளை. Krishnan Panchu sir direction, Lakshmi, Vijayakumari, Nagesh, Viswanath sir music, ஒரு பெரிய செட்டப்பில் எம்ஜிஆர் வந்து தொடங்கி வச்சார். படமெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இவருக்கு எம்ஜிஆருக்கு சின்ன உறுத்தல், ஐயோ கலைஞர் ஒரு வாரிசை உருவாக்குறாருன்னு அவர் நினைச்சார். வாலி சார் ஒரு பாட்டு எழுதியிருந்தார், மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோன்னு. உடனே இந்த பாட்டை கேட்டு எம்ஜிஆருக்கு பயங்கர கோபம். வாலியை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டார். என்ன அது பாட்டு எழுதியிருக்க, மூன்று தமிழ் தோன்றியதும் மூக்கா முத்துவிடமா அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துச்சு. அந்த கோபத்தையும் வாலிக்கிட்ட அவர் தீர்த்துக்கிட்டார். மூக்கா முத்து வந்து அவரும் ஏழு எட்டு படம் நடிச்சார். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் என்னன்னா அவர் எம்ஜிஆர் மாதிரியே ஸ்டைல், அவர் மாதிரியே விக்கு, அவர் மாதிரியே ஹேர் ஸ்டைலு, அவருடைய எம்ஜிஆருடைய ஜெராக்ஸ் மாதிரியே இருந்துச்சு. எல்லாரும் அவர் வந்து எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணுறாரு ஃபாலோ பண்ணுறாருங்கிற மாதிரி சொல்ல சொல்ல எம்ஜிஆருக்கு அவர் மேலே கோவம் வந்துருச்சு. சரி ஓகேடான்னு சொல்லி இதான் சாக்குன்னு அவர் வந்து கட்சியுடைய மேட்ரு, கணக்கு கேட்குற மேட்ருன்னு ஒன்று தூக்கி போட்டார். அவ்வளோதான். இதை பார்த்தும் கலைஞர் என்ன பண்ணார், எம்ஜிஆரை கட்சி விட்டு தூக்குனாரு. அப்புறம் எம்ஜிஆர் வந்து ஏடிஎம்கேன்னு ஆரம்பிச்சார். அது பிறகு அது வெளியில் அவருக்கு பின்னால் அவர் ஆட்சி ஆண்ட வரைக்கும் சரி பதிமூணு வருஷம் கலைஞர் அந்த பக்கமே போக முடியல. அதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. பிறகு ஜெயலலிதா அம்மாவும் கலைஞரும் மாறி மாறி ஆட்சி பண்ணாங்க. இந்த கலைஞருக்கு என்னன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் சுயநலம் அதிகமாக இருக்கும். எப்பவுமே குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் திமுக இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கனிமொழி அம்மாவுக்கு எம்பி சீட்டு, மந்திரி பதவி, மு க அழகிரிக்கு, தயாநிதி மாறனுக்கு, இப்படி அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் இவர் பதவி, பட்டம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாருங்கிறது ஒரு வாரிசு அரசியல் நடத்துகிறார் கலைஞர்ங்கிறது கடுப்பு அன்னைக்கே இருந்துச்சு. இன்னைக்கு அதன் வழியா வந்துகிட்டு இருக்க மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய பையனை வாரிசா உருவாக்கிட்டாரு. அடுத்து அவருடைய எய்ம் என்னன்னா, ஓகே நம்ம சிஎம் ஆகிட்டோம்னா துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலினை போட்டுக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. நாம வந்து அடுத்த சிஎம் ஆயிடலாம்னு அவர் கணக்கு. ஆனா என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஜனங்கள் என்ன நினைக்க போறாங்கன்னு தெரியாது. இது வந்து அவங்களுடைய வாரிசு அரசியலா போயிட்டு இருக்கு. சரி, என்னதான் நடக்குது நாமெல்லாம் பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.